இது பண்ணாரு? ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, நான் ரெடி, நீங்க ரெடியா? எதுக்காக பண்ணாரு? பர்செப்ஷன். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அது ரொம்ப நல்லா தெரியும், யாரு ஜெயிக்க போறாங்க அப்படின்னு ஒரு பர்செப்ஷனை கிரியேட் பண்ணா அதுக்கு ஒரு 5% ஓட்டு விழும். அப்ப யோசிச்சு பாருங்க நீங்க, anti Modi campaign, 10 years of anti incumbency, Stalin தான் வராரு, விடியல் தர போறாரு, உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் 505 504 வாக்குறுதிகள், புரியுதா?
அள்ளி விடுறது.
அலையன்ஸ், ஸ்ட்ராங் அலையன்ஸ், இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவ்வளவுதான்.
3%ல சைல் த்ரூ பண்றாங்க.
இதான் மக்கள் நோட் பண்ணும். திமுக திரும்பி வரும், திரும்பி வரும், திரும்பி வரும். நிறைய என் ஃப்ரெண்ட்ஸ் கூட நேற்று நைட் கூட ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. என் ஃப்ரெண்ட் ஒருத்தன், திமுகவுக்கு எதிர்த்தாப்புல ஒன்றும் பண்ண முடியாது, ஆட்சி பிடிக்கலாம், திமுக ஒன்றும் ஏன்பா நீங்க இதெல்லாம் பண்ணி 505 வாக்குறுதிகள் கொடுத்து ஆன்டி மோடி கேம்பெயின் பண்ணி நீ ஸ்டெர்லைட்டுக்கு எதிர்த்தாப்புல போராட்டம் பண்ணி அடிமை அடிமை அடிமைன்னு மீண்டும் மீண்டும் சொல்லி மாபெரும் ஒரு கூட்டணி கட்டமைப்பை வச்சுக்கிட்டு மைனாரிட்டி வாக்குகளை வச்சுக்கிட்டு எழுத்தாப்புல நான் கரிஷ்மேட்டிக், ஏன்னா இபிஎஸ் வந்து அந்த அளவுக்கு கரிஷ்மேட்டிக்லாம் கிடையாது அப்ப. ஓகே, இவ்வளோ தூரம் பில்டப் கொடுத்து வெறும் 3-4% வித்தியாசம் தான் ஜெயிச்சிங்க.